இந்த காலத்தில் நம்ம உடல் ஆரோக்கியம் சார்ந்து நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பிச்சிருக்கிறோம். நிறைய யூடியூப் மூலியமாகவும் பல பேரிடமிருந்தும் கேட்கவும் ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்போது ஒரு நல்ல உடல் ஆரோக்கியம் வந்துட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த உணவுகள், குளிர்பானங்கள், இல்லை இந்த தேநீர் போன்ற விஷயங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள், ஒரு பாரம்பரிய முறையில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம எடுத்து செய்கிறப்போ நமக்கு வரக்கூடிய அந்த இஷ்யூக்களில் கொஞ்சம் தவிர்க்கலாம் அப்படின்றது தான் அவங்க சொல்லக்கூடிய விஷயமா இருக்கிறது. அந்த விதத்தில் நாங்களும் வந்துட்டு ஒரு 4 வகையான டீ வந்து செய்கிறோம். ஸோ இந்த டீ அப்படின்றது வந்துட்டு சாதாரண டீ இல்லை, எல்லாமே மூலிகை சார்ந்த டீ. இந்த டீனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல அசௌகரியங்களை அவசியம் நீங்கள் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் குரு நிர்மல் ராஜ். இவங்க நிறுவனத்தோட பேர் வந்து ஸ்ரீ லயம் ஃபுட் ப்ராடக்ட்ஸ். இது கோவில்பட்டியில் இயங்குகிறது. இவங்க ப்ராடக்ட் பிராண்டு பார்த்திங்கன்னா Arrowil அப்படின்னு வச்சுருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 4 வகையான மூலிகை டீ தயாரிக்கிறோம். ஸோ இது வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட்டு ஹாட் வாட்டரில் கலந்து அப்படியே சிறப்பாக சாப்பிட்லாம். இதனால் நமக்கு வந்துட்டு பல வகையான விஷயங்கள் வருவதை தடுக்கலாம். அப்போது மருத்துவ செலவை குறைக்கலாம், ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்னு இந்த காணொலியில் சொல்கிறார். அப்போ இந்த மாதிரி ப்ராடக்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 7 ஹெர்பல் கலந்துருக்கிறோம், அப்புறம் ஒரு 18 ஹெர்பல் கலந்துருக்கிறோம், 6, 4 அப்படின்னு ஒரு ஒரு ப்ராடக்டில் என்னென்ன ஹெர்பல்லாம் கலந்துருக்கிறோம் அப்படின்னு விலாவாரியாக இதிலே சொல்லியிருக்கார். அதனால் இந்த காணொலி பார்க்குறப்போ இந்த ஹெர்பல் டீஸ் எல்லாம் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு உங்களுக்கே தெரிய வரும். அப்புறம் இதில் பிஸ்னஸ் வாய்ப்பையும் சொல்லியிருக்கார். அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். என்னோடய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? சந்தோஷம். ஏன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும். அதுக்காகத்தான் நாங்கள் வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை வந்து இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக ஹெர்பல் டீஸ் வந்து நாங்கள் பண்ணுறோம். எங்களுடைய கம்பெனி பேர் ஸ்ரீலயம் ஃபுட் ப்ராடக்ட்டு. முதல்ல என்னோட பேர் R. Guru Nirmal raj. எங்களோட பிராண்ட் வந்து Arrowil ஹெர்பல் டீன்னு சொல்லி நாங்கள் 4 வெரைட்டிஸ் ஆஃப் டீ வந்து பண்ணுறோம். Avaram poo tea, Immuno tea, கொய்யா லீவ் டீ, செம்பருத்தி டீ. நார்மல் டீ அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக பித்தம் வரும், அல்சரேட்டிவ்ஸ் வரும். இது அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. பித்தம் போகும், அல்சரேட்டிவ்ஸ் போகும், நல்ல நல்ல விளைவு. ஆனால் ஒரு சித்த மருந்து எடுக்கணும்னா குறைஞ்சது 7 நாள் ஆகணும். அதனோட விளைவு இனி எந்த இதுனாலுமே அலோபதி மெடிசன் போட்டோன்னே எஃபெக்ட் தெரிஞ்சிடும். ஆனால் ஒரு சித்த மருந்து எது மூலிகை மருந்தோ நீங்கள் எடுக்கீங்கன்னாச்சுன்னா, மூலிகை பொருளோ எடுக்கீங்கன்னா குறைஞ்சது 7 நாள். இதை உணரணும். உணராமல் சும்மா குடிச்சிட்டு எஃபெக்ட் இல்லைனாச்சுன்னா அது வந்து இது கிடையாது. அப்போ ஏன் வந்து நாங்கள் ஒரு யூனிக்யூவாக ஏன் டீ மட்டும் தேர்ந்தெடுக்கிறோம்னாச்சுன்னா, ஆக்சுவலாக முன்னாடி சித்தர்கள் நம்ம சித்த மருத்துவ முறையில் வந்து கஷாயம் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ஃபேமஸான மெத்தட். அன்றைக்கி காலையிலே அந்த கஷாயத்தை ப்ரிப்பேர் பண்ணி உடனே குடிச்சிடணும். கஷாயம் குடிக்கிறது உடனே உடம்புல போய் சேரும். அவனோட எஃபெக்ட் நீங்கள் சூரணமோ லேகியமோ எல்லாம் பண்ணுறப்போ என்னாகுன்னா அது கொஞ்சம் டிலே பண்ணும். கஷாயம் தான் உடனே உடம்புல போய் சேரக்கூடிய பண்பு உடையது. அதனால தான் அந்த கஷாயத்தை நம்ம ப்ரிப்பரேஷன் வந்து டீ ப்ரிப்பரேஷன். வீட்டில் நம்ம டீ எப்படி போடுறோமோ அதே மாதிரி இது எங்களுடைய தயாரிப்பை எடுத்து வெந்நீரில் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணி குடிச்சாச்சுன்னா நம்ம உடனே இதை தெரிஞ்சுக்கலாம். ஆவாரம்பூவில் 7 ஹெர்பல் பண்ணுறோம். ஆவாரம்பூ, ரோஜா இதழ், பருத்திக்கோட்டை, சுக்கு, மல்லி, ஏலக்காய், புரசப்புன்னு சொல்லி. இம்யூனோவில் 18 ஹெர்பல் பண்ணுறோம். சுக்கு, வால்மிளகு, திப்புளி, அதிமதுரம், அக்ரஹாரம், கோரைக்கிழங்கு, அந்த மாதிரி 18. கொய்யாவில் வந்து 6 மூலிகை, கொய்யா இலை, மா இலை, சக்கரை கொல்லி இலை, அமுக்குறாங்கிழங்கு, கரிஞ்சீரகம், வெந்தயம். செம்பருத்தியில் வந்து செம்பருத்தி, தாமரை, மருதம்பட்டை, பட்டை மிளகு, இந்த மாதிரி எல்லாமே மூலிகை கலவை தான். தனி இண்டிவிஜுவல் மூலிகை கிடையாது. ஏன்னா இந்த மூலிகை கலவை தான் பயோகெமிக்கல் ஆக்டின்னு சொல்லுவாங்க. உயிர் வேதியியல் தன்மையை அதிகப்படுத்தி நம்ம உடம்புக்கு தேவையான சத்தையும் அதற்கான பயனையும் உடனே கொடுக்கக்கூடியது. அதை நம்ம இந்த மாதிரி ஒரு மூலிகை பண்ணிட்டுருக்கோம். இந்த இதில் நான் வந்து ஒரு சின்ன ஒரு சார் ஒரு டிஸ்பிளே வச்சுருக்கிறேன். அதில் ஒரு 4-5 பேர் எங்களோட இம்யூனோட்டி பயன்படுத்தி உடனே எங்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் சொன்னாங்க. உண்மைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இந்த இம்யூனோட்டி எனக்கு அதிகமாக சேல்ஸ் ஆகிறது எல்லாமே நல்ல ப்ராடக்ட், அதில் there is no second thought. But அதிகமாக இப்போ சேல்ஸ் ஆகிறதுனாச்சுன்னா ஆவாரம்பூ. ஏன்னா சுகருக்கு நிறைய பேர் ஆவாரம்பூ பயன்படுத்துவாங்க. அதுக்கடுத்து இம்யூனோட்டி ஸ்பெஷல் இந்த மழை காலத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உடல் குளிர்ச்சியினால் வரக்கூடிய நோய்களை நீக்கலே ரொம்ப best. Thyroid, eosinophilia, asthma, viral fever, அதே மாதிரி யார் இந்த கொரோனா சைடு எஃபெக்ட் அதெல்லாமே ஆக்சுவலாக என்னென்னா இது வந்து பயனாளர்களோட கருத்து. நாங்கள் வந்து இதெல்லாம் மூலிகை கலந்து நாங்கள் ஒரு டீயாக போட்டுறோம். பயனாளிகள் வந்து இதை பயன்படுத்திட்டு சொல்லாங்க. மெயினாக எங்களுக்கு இது உடல் மெலியுது, கெட்ட கொழுப்பு நல்லா கரையுது. இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய செய்திகள் ஃபேஸ்புக்கிலலாம் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணாச்சுன்னா இளம் வயது மாரடைப்பு, அது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. நாம் இப்பொழுது வந்து நிறைய நோய்களால் ஆட்பட்டு கொண்டிருக்கிறோம். வந்த பின் காப்பதை விட வருமுன் காலுங்க. அது போக மகிழம்ங்கிற பேரில் குளியல் பொடியும், இந்த மகிழம் குளியல் பொடி என்ன இது ஸ்பெஷாலிட்டி என்னன்னாச்சுன்னா, கடையில் கிடைக்கக்கூடிய ஹை குவாலிட்டி பன்னீர், அதையும் எங்கள் மகிழம் பொடியை நீங்கள் கையில் ரப் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மட்டும் முகத்தில் ஒரு ஜென்டில் மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கழித்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு உங்கள் முகத்தை நீங்கள் கண்ணாடியில் பார்க்கலாம். இதில் நாங்கள் கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துருக்கோம். ஆண்கள் பயன்படுத்தக்கூடாதா? சில பேர் கஸ்தூரி மஞ்சள்னா ஆண்கள் சாதாரண குளியல் மஞ்சளுக்கும் கஸ்தூரி மஞ்சளுக்கும் வித்தியாசம் இருக்குது. குளியல் மஞ்சள் என்ன என்னாச்சுன்னா அது நிறத்தையே மாற்றும். கஸ்தூரி மஞ்சள் அப்படி கிடையாது. நம்ம தோலில் இருக்கக்கூடிய சிறு சிறு துளைகள் இருக்கக்கூடிய அந்த டிடாக்ஸ் இந்த கழிவுகளை நீக்கி நம்ம முகத்தை அழகுபடுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பண்பு வாய்ந்தது. அதுக்கடுத்து இந்த ஃபினாயில் வந்து நாங்கள் என்னென்னாச்சுன்னா இதில் வந்து எல்லாருமே கெமிக்கல் சென்ட்டு பயன்படுத்துவாங்க. என்னடா இது நான் 5 வந்து ஹெர்பல் பயன்படுத்திட்டு இது மட்டும் ஏன் கெமிக்கல் ஆச்சுன்னா, ஃபினாயிலை பொறுத்த வரைக்கும் கெமிக்கல் தான் பயன்படுத்த முடியும் இப்போதைக்கு. ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு உடனே கிருமிகளை அழிக்கிறதுல அதுதான் சிறந்தது. நாங்கள் என்னன்னாச்சுன்னா சென்டடாக வந்து ஹெர்பல் சென்ட்ஸ் பயன்படுத்துகிறோம் நாங்களே. இப்போ என்னென்னாச்சுன்னா நன்னாரி வேர்னாச்சுன்னா நன்னாரி வேர் நீரை நல்லா கொதிக்க வச்சு அதை எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து எக்ஸ்ட்ராக்ட் நாங்களே செஞ்சு எடுத்து அதை சென்டடாக பயன்படுத்துகிறோம். அது எங்களோட ஸ்பெஷாலிட்டி. இதுதான் எங்களுடைய தயாரிப்புகள். எங்களுடைய தயாரிப்புகளுக்கு நாங்கள் இப்போதைக்கு நாங்கள் வந்து பெரும்பாலும் அமேசானில் நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் ஆர்டர் எங்களுக்கு நிறையா வரும். அதை தான் நாங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எதிர்பார்க்குறோம், ரீசெல்லர்ஸ் எதிர்பார்க்குறோம், ஒயிட் லேபிளிங் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஃபாரின்லேயும் எங்களுக்கு சில தெரிஞ்சு வாங்கி அவங்க இப்போ பிஸ்னஸ் எங்களுக்கு டாக் நடந்துகிட்ருக்கு. என்னுடைய Whatsapp number 81222 69670. இன்னொன்று இருக்குது 8838090315. இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னன்னாலுமே we are ready to support. நன்றி.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் குரு நிர்மல் ராஜ் அவங்க நிறுவனத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த மூலிகை டீகளை பற்றி விலாவாரியாக சொல்லியிருப்பார். இது எந்த விதத்தில் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும், இதை நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு சாப்பிடணும், என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு நாங்கள் இதை தயாரித்திருக்கிறோம் இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். அதே நேரத்தில் இது எப்படி உங்கள் ஊர்லேயும் நீங்கள் எடுத்து ஒரு பிஸ்னஸாக செய்யலாம், இல்லை உங்களுடைய சொந்த பர்பஸ்க்கும் எடுத்து செய்யலாம் அப்படின்ற விஷயங்களையும் சொல்லியிருந்திருப்பார். அதனால் இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்விகள் இருந்தாலோ சந்தேகங்கள் இருந்தாலோ நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கங்க. கோவை, ஈரோடு, திருப்பூர், சேலம் இந்த 4 மாவட்டங்களுக்கு வாட்ஸ்அப் குழு உருவாக்கியிருக்கிறோம். இந்த குழுக்களில் அந்தந்த மாவட்ட மக்கள் மாத்திரம்தான் போஸ்டிங் செய்ய வாய்ப்பு கொடுப்போம். அப்போது எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையா அப்படின்னு மற்ற மாவட்ட மக்கள் கேட்டாங்கன்னா அவங்களுக்காகவே ஏற்கனவே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் tamil nadu பிஸ்னஸ் வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு நீங்களும் போஸ்டிங் செய்யலாம். நீங்கள் இந்த குழுக்களில் இணையணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு இந்த சொன்ன 4 மாவட்டங்களோட பேர் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அந்த மாவட்டங்களுக்கான குரூப் லிங்க்கும் அனுப்புவோம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 7812857633. நீங்கள் tamil nadu குழுவில் இணையணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா குரூப் அப்படின்னு டைப் பண்ணுங்கள், tamil nadu குழுவோட லிங்க்கும் கொடுப்போம். அப்புறம் என்ன, வாங்க இணைந்து செயல்படுவோம், பெரிய வளர்ச்சியை பெற்றிடுவோம்.